வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, இது Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன். மேடம் இருக்கீங்களா மேடம்?
சொல்லுங்க சார்.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி மேடம், மறந்துருச்சு கேட்குறதுக்கு, அதனால தான் மறுபடியும் வந்தேன் கிச்சனுக்கு.
நீங்க வந்தோனே தெரிஞ்சிருச்சு ஏதோ மறந்துட்டீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாம் மேடம், இப்போ இந்த வடை வந்து இப்போ நீங்கள் இப்போ சுட்டுட்ருக்கீங்களே, இது வந்து மசாலா வடை.
ஆமா, ஆமா.
இதில் வேறு என்ன மேடம், இதில் ஏதாவது நம்ம காம்பினேஷன்ஸ் வந்து இப்போ வெங்காயத்தை வந்து மிக்ஸ் பண்ணீங்க, இது பண்ணீங்க.
நல்லா கேட்டீங்க சார். இப்ப வந்து இந்த லெமன் ரைஸுக்கு தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளி சாதம் இது எல்லாத்துக்குமே இந்த மசாலா வடை தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப அருமையா இருக்கும் சார்.
ஆ ஆ ம் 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 ஆ
அப்படியே தூக்கிடும்.
அப்படியா?
இன்னொரு விஷயம், இப்ப இந்த விருந்தோம்பலை பத்தி நீங்க போன தடவை கேட்டீங்க இல்லையா?
ஓ ஓ ஆ
நான் சமீபத்தில் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தேன் சார்.
ஆமாம் மேடம். ஆ
பார்த்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷு பண்ணி வச்சிருந்தாங்க.
ஆஹா,
என்னன்னா நான் வந்து பொதுவாக அசைவம் சாப்பிட மாட்டேன்.
சரிங்க மேடம்.
அதனால வந்து அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு தனியாக, சாப்பிடாதவங்களுக்கு தனியாக பண்ணி வச்சிருந்தாங்க.
சரிங்க.
அது என்னன்னா சாப்பிட்றவங்களுக்குன்னு சொல்லிட்டு சிக்கன் 65, எக்கு ஃப்ரைட் ரைஸு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, எக்கு கிரேவி எல்லாம் பண்ணிட்டு, இதை தவிர வந்துட்டு நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு தனியாக கத்திரிக்காய் கிரேவி, பட்டரு, இந்த பன்னீர் இதெல்லாம் போட்டு, பன்னீர் பச்சை பட்டாணிலாம் போட்டு ஒரு கீ ரைஸு இதெல்லாம் பண்ணிட்டு, இதை தவிர ரசம் வச்சுருந்தாங்க, தயிர் வச்சுருந்தாங்க, ஊறுகாய், அப்பளம்.
ம் ம் சரிங்க மேடம். ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆஹா.
இந்த விருந்தோம்பலுக்காக நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து ஒருத்தங்க வராங்கன்ட்டு நல்லா சமைக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஆமாம் மேடம். ஓ சூப்பர் மேடம், சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம்.
சில பேர் வந்துட்டு பத்திரிக்கை வைக்க வரோன்னா கூட எங்கள் வீட்டுக்கு வராதீங்க, நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ ஓ, இப்படியும் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ என்ன பண்ணுறது மேடம், எல்லாத்தையும் தாண்டி தானே போக வேண்டியிருக்கு.
அப்படி இருக்கிறாங்க சார். ரெண்டு வகையால இருக்கிறாங்க. என்ன சார் பண்ணுறது? இல்லை சார், நாங்கள் வரோம், பத்திரிக்கை வைக்க வரணும் வரணும்னு சொல்லி நாங்கள் கம்பல் பண்ணி போக வேண்டியா இருக்குது சார்.
ஆ ஆ ஆ ஓ, அப்படியும் இருக்குது.
ஏன்னா வந்தால் ஒரு டீ காஃபி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறவங்க இல்லையா, அவங்களால அவங்க வந்து டென்ஷன் ஆகுறாங்க.
ஆ அதுவும் கிடையாது. ஆ ஆ கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக. ஆ
வேலைக்கு போகிறவங்க கூட விருந்தினர்களை நல்லா உபசரிக்கலாம்.
நிச்சயமாக மேடம்.
அது ஒன்றும்
ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கலாம், நம்ம வந்து சொல்ல முடியாது.
என்ன பிரச்சனை சார்? வரவங்களை வர வேணாம்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு புரியல எனக்கு.
இல்லை, அது எனக்கு தெரியல மேடம். இப்போ நம்ம வந்து இந்த மசால் வடையை பற்றி மட்டும் நம்ம பேசுவோம். ஆமாம், அதுதான் இப்போ நேயர்கள் வந்து ரொம்ப.
இதை பாருங்க சார், இதை பாருங்க, இந்த பாருங்க, மசால் வடை எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க.
ஆ ஆஹா, Super madam, super super.
இதை பாருங்க, எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்க சார்.
என்ன மேடம் குட்டி குட்டியாக இருக்குது கொஞ்சம்?
நீங்கள் கடையில் இந்த அளவு தானே சார் சாப்பிடுவீங்க.
ஆ ஆ
இப்போ வந்து மசால் வடை ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு 5 ரூபாய் இருந்துச்சு சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
அடுத்தது வந்துட்டு 6 ரூபா, அப்புறம் 7 ரூபா, அப்புறம் 10 ரூபாய்க்கு போயிட்டாங்க.
இப்போ 10 ரூபா ஆயிடுச்சுல மேடம்.
இப்போ 12 ரூபா ஆயிடுச்சு சார்.
ஆ ஆ ஆ ஆ
12 ரூபா ஆயிடுச்சு. அதனால நான் வந்து வீட்டிலே பண்ணி காட்டுறேன்.
ஆ ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் மேடம், ரொம்ப சிறப்பாக இருக்குது இது.
ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகணும்.
இன்னும் வேகணும்ல? ஆ ஆ ஆ ஆ பக்கத்தில் ஏதோ ஒரு தொந்தரவுலாம் இருக்குது. என்ன மேடம் ஒரே சத்தமாக இருக்குது?
இது எல்லா இடத்துலையும் உள்ளதுதான் சார்.
ஆ ஆ ஆ ஆ தவிர்க்க முடியாது அதை.
இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் கூட பக்கத்தில் ஏதாவது ஒர்க் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம சகிப்புத்தன்மையோட தான் நகரத்தில் வாழணும்.
ஆ
கிராமம் இல்லை சார், கிராமம்னா உங்களுக்கு 10 அடிக்கு ஒரு வீடு இருக்கும், 100 அடிக்கு ஒரு வீடு இருக்கும்.
அந்த சத்தத்தை தாங்கி தான் வாழ்ந்தாகணும் இல்லையா? நிச்சயமா நிச்சயமா மேடம்.
இங்கன்னா பக்கத்து பக்கத்துல வீடுகள் இருக்கு இல்லையா?
ஆ நிச்சயமா மேடம், நிச்சயமா
அதனால ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுட்டு தான் சார் இருக்கும். நம்ம தான் தாண்டி தான் போகணும்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறோம் சார். இப்போ ஃபஸ்ட்டு நான் போடும்போது அந்த எனக்கு அந்த வடை வந்து சரியாக வரல.
ஆ சொல்லுங்க.
நான் போடுற வரைக்கும் நல்லா இருந்தது, உள்ளே போய் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிடுச்சு.
ஓ! அப்படிங்களா? ஆ, ஆ.
இந்த பாருங்களேன், போட்டு எடுத்ததை உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்.
ஆஹா! ஆ, ஆ. ஆஹா!
தனித்தனியாக பிரிஞ்சிட்டு சார்.
சரிங்க மேடம். சரி.
அதனால் என்ன பண்ணேன், இன்னும் கொஞ்சம்
இது என்ன வேற மாதிரி இருக்கே! இது இது பக்கோடா மாதிரி இருக்கே மேடம் இது.
அதான் சார், நான் அதான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லு சரண்டர் ஆகிட்டேனே சார்.
ஆ. ஆ, ஆ. பரவால்ல. நீங்க மசாலா வடைன்னு சொன்னீங்க. இப்ப திடீர்னு நீங்க போட்டப்பலாம் பக்கோடா மாதிரி ஆயிப்போச்சே மேடம்.
அதான் சார், உள்ளே போய் தனித்தனியாக பிரிஞ்சிட்டு எல்லாம்.
ஐயய்யோ! ஆ, ஆ.
அப்புறம் நம்ம ஏதோ தப்பு செஞ்சுருக்கோம், நான் எதுக்காக புதுசாக செய்கிறவங்களுக்கு தான் சொல்லித்தரோம் இல்லையா, அதனால் தப்பு ஏதோ நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, இன்னும் கொஞ்சம் ரவையை சேர்த்தேன் சார்.
அ. ஆமா மேடம். ஆமா. ஆ. ஓ! ரவைய மிக்ஸ் பண்ணிட்டீங்க அதிகமா இல்லையா?
ரவையை இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு மறுபடியும் போட்டு பார்த்தேன் பாருங்க.
ஆ, ஆ. ஆஹா!
நான் எதுக்கு சொல்ல வரேன் இந்த கதை கூடனா, தவறுகள் எல்லாருக்கும் நடக்கும், எல்லாரும் வந்து பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது.
ஆ, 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 ஆ. உண்ம மேடம். உண்ம, உண்ம. உண்ம, உண்ம. நீங்க
அதனால நம்மளுக்குள்ள ஏதாவது குறை இருந்தால் திருத்திக்கணும், அவ்வளோதான்.
நிச்சயமா மேடம். இப்ப அருமையான மசால் வடைய ரெடி பண்ணிட்டீங்க.
இதை பாருங்க, அப்பா வடை வந்துட்டு பாருங்க.
இது சூப்பரா வந்திருக்கு மேடம். ரொம்ப சிறப்பா வந்திருக்கு.
இது வந்து ஃப்ரெஷ் எண்ணெய் சார்.
ஓ!
இப்போதான் எண்ணெய் பிரித்து ஊற்றுனேன்.
Super madam, super madam, super.
இங்கே பாருங்க,
ஆ, ஆ, ஆ. ஆஹா!
வந்துருச்சுங்களா?
சூப்பர். அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும் போலயே!
அருமையாக வந்திருக்கு சார்.
ஆஹா! ஆஹா! ஆ, ஆ.
இப்போ பாருங்க, நான் அதே மாதிரி தான் பாருங்க.
என்ன மேடம் ஒரு 2 வடையாவது கிடைக்குமா எனக்கு?
கண்டிப்பாக தரேன் சார். இதை பாருங்க, அதே பாருங்க, அதை பாருங்க,
ஆ thank you, thank you, thank you. ஆ.
போட்டு இது மேலே வச்சு தான் போடுறேன்.
ஆ. ஓ! சூப்பர்.
இப்போ முறுக்கெல்லாம் இந்த மாதிரி செய்வாங்க சார். முறுக்கெல்லாம் இதுலேயே புளிஞ்சு ஊற்றி இதில் அப்படியே கொண்டு போடுவாங்க.
ஓ! ஓ! அப்படியா மேடம்? ஓ! ஓ!
ஆமாம், எங்கள் அம்மாலாம் முறுக்கு செய்யும்போது நான் பார்ப்பேன்.
ஓ!
எங்கள் அம்மாலாம் இது மேலேயே அப்படியே புளிஞ்சு அப்படியே கொண்டு அழகாக உள்ளே வச்சுட்டு வருவாங்க அந்த முறுக்கை.
ஆ, ஆ. ஆஹா!
அதை வச்சு தான் நான் இதை கற்றுக்கிட்டேன்.
ஆ, ஆ, ஆ. ஆஹா! Super madam. Super, super.
எல்லாருக்குமே அம்மா தானே சார் எல்லாமே.
நிச்சயமா, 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 நிச்சயமா.
நம்மளை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பி நம்மளை உருவாக்குனது அம்மா தான். அம்மாவும் எங்கள் அப்பாவோட உழைப்பும் தான்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா மேடம். தாயிற் சிறந்ததொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆமாம்மா, ஆமாம்.
ஆயிரம் இருந்தும் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. அதான்.
ஆயிரம் உறவுகள் இருந்தும் பெருமை இல்லை,
ஆ, ஆ, ஆ 1000 உறவுகளிலிருந்து பெருமைகள் இல்லை.
அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
அன்பின் எல்லை. அவ்வளோதான். அன்போட எல்லைய வந்து முடிச்சுட்டாங்க முன்னோர்கள் இல்லையா?
அவ்வளோதான்.
அந்த வடை கூட மிக மிக சிறப்பா வந்துகிட்டு இருக்கு மேடம். அடுத்த ரவுண்டுக்கு போயாச்சு போல இல்லையா?
இந்த பாருங்க, அழகாக போட்டு இது கூட நான் இன்னும் கொஞ்சம் மெல்லிசா போட்டால் என்னன்னு சில பேர் நினைப்பாங்க.
ஆ.
ஏன் கொஞ்சம் இப்போ மந்த மந்தியாக போடுறேன் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு நம்ம ஒரு 2 வடை கொடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும் சார்.
சரிங்க மேடம். ஆ. நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு 5 வடைலாம் கொடுக்க முடியாது. 2 வடை 2 வடை கொடு, 4 விட்டு கொடுத்தா கூட அந்த 2 வடையை சாப்பிடும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
நிச்சயமா. அவ்வளோதான். நிச்சயமா, நிச்சயமா மேடம்.
அதனால தான் கொஞ்சம் பெருசு பெருசாக போடுறேன்.
ஆ, ஆ, ஆ,
அதனால ஏதாவது குறைகள் இருந்தால் கூட நமக்கு என்ன குறையுது, நம்ம வந்து செஞ்சு அது கலந்து வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்டு லேசாக சாப்பிட்டு பார்க்கலாம், தப்பு கிடையாது.
ஆ. ஆ.
அதில் உப்பு குறைஞ்சிருந்தாலோ உரப்பு குறைஞ்சிருந்தாலோ கொஞ்சம் போட்டுக்கலாம், தப்பு கிடையாது சார்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா மேடம். நிச்சயமா மேடம். நிச்சயமா. நிச்சயமா மேடம்.
அவ்வளோதான்.
சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பா வந்து நீங்க இந்த மசால் வடை நல்ல வேளைக்கு நான் வந்து 2வது வந்து ஒரு கேள்வி கேட்க வந்தேன். இப்ப கேள்வி கேட்க வந்ததுனால விலக்கிட்டீங்க. ஃபர்ஸ்ட்டு நீங்க போட்டது ஓல பக்கோடா மாரி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க.
<laughs>
என்னடான்னு பார்த்தா அது ஆயிடுச்சு. அத நீங்க பெருந்தன்மையா ஏத்துக்கிறீங்க பாருங்க. ஒத்துக்கிறீங்கல்ல. இந்த மாதிரி பண்ணேன் சார். இது மாதிரி ஓல பக்கோடா மாரி ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் ரவைய கலந்து போட்டா அது சூப்பரா வந்துருச்சுன்னு மாரி சொன்னீங்க இல்லையா?
இல்லை சார், இதில் வந்து கல் உப்பு போட்டுறாதீங்க. கல் உப்பு போட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து தெரிச்சு மூஞ்சில் பட்டுடும்.
ஓ! ஆ. கல்லு போடக்கூடாது இல்லையா?
கல் உப்பு போடாதீங்க, சால்ட்டு போட சொல்லுங்க.
ஓ! Super madam, super super. இது ஒரு டிப்ஸு பாருங்கள். இப்போ ரெண்டாவதுல வந்து ஒரு கேள்வி கேட்க வந்தது எனக்கு வந்து ரொம்ப வசதியாக போச்சு. நேயர்களுக்கும் ரொம்ப தெளிவாக வந்து ஒரு மசாலா வடை போடுறதுல நிறைய விளக்கங்களை நீங்கள் கொடுத்துட்டீங்க இல்லையா?
மசாலா நிறைய நமக்கு சந்தேகம் வரும் சார், யார்ட்டையும் கேட்க முடியாது.
Super super madam, super madam.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானே இப்போ சொல்லிட்டேன், இந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிங்க, ரவா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. மேடம், இப்போ இந்த வடைக்கு அழகாக ஒரு லெமன் டீயோ ஒரு ஜிஞ்சர் டீயோ போட்டு சாப்பிட்டா நல்லா காம்பினேஷன் நல்லா இருக்கும். 2 வடை ஒரு டீ நல்லா இருக்கும்ல மேடம்?
ஆ, இதுக்கு நீங்கள் வந்து புதினா டீ தான் போட்டு சாப்பிட்ணும். இதுக்கு வந்து லெமன் டீ, ஜிஞ்சர் டீ இதுக்கு இப்போ சாப்பிடக்கூடாது.
ஆ
ஏன்னா இதுலேயே நான் ஜிஞ்சர்லாம் சேர்த்துருக்கிறேன், ஜிஞ்சரு புதினாலாம் சேர்த்துருக்கிறேன்.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பர் Super madam.
அதனால நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும், நார்மல் டீ சாப்பிட்றோம் இல்லைங்களா, அது போட்டு சாப்பிட்லாம்.
ஆ ஆ ஆ.
இல்லை ஒரு காஃபி, அருமையான ஒரு காஃபி கலந்து குடிக்கலாம், அருமையாக இருக்கும் சார்.
ஓ, காஃபி 2 வடை. ஆஹா ஆஹா, சொல்லும் போதே அப்படியே எச்சி ஊறுது மேடம் வாயில்.
சொல்லும் போதே எனக்கு ரொம்ப ஒரு ஆசையாக இருக்குது சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நான் உங்களுக்கு 2 வடையும் காஃபியும் தரேன் சார்,
ஆஹா, தாராளமாக கொடுங்க மேடம். ரொம்ப நேரமாக அந்த வடையை பார்த்து பார்த்து ரொம்ப இவ்வளோ அற்புதமாக இருக்குது வடை.
சாப்பிடுங்க சார்.
அப்படியே நீங்கள் சிறப்பாக வந்து இந்த வடையை வந்து நீங்கள்.
இப்போ பாருங்க சார், நான் ரவா கலந்த பிறகு நல்லா வந்திருக்கு பாருங்க,
ஆமாம் மேடம், செமையாக இருக்கே, அசத்திட்டீங்க போங்க. ஆஹா, சிறப்பு மேடம், சிறப்பு சிறப்பு.
பார்த்தீங்களா?
நீங்கள் ஒரு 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 அலுவலகத்தில் பணிபுரிஞ்சிட்டே இங்கே வந்து இந்த டயத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது மிகப்பெரிய விஷயம் மேடம்.
ஓகே சார்.
அது மிக அற்புதமாக வந்து இந்த மசால் வடையை lights on YouTube channel budget kitchen நேயர்களுக்காக நீங்கள் செய்முறை பயிற்சியில் ரொம்ப அருமையாக விளக்கி நீங்கள் செஞ்சு காமிச்சிங்க.
பொதுவாக சுட்ட எண்ணெயை பயன்படுத்த வேணாம்னு சொல்லுங்கள் சார். ஒரு முறை எண்ணெயை பயன்படுத்திட்டா அதுக்கப்புறம் அந்த எண்ணெயிலே மறுபடியும் மறுபடியும் அதை இதையும் பொரிச்சு எடுக்க வேணாம்னு சொல்லுங்கள்.
ஆ
அந்த எண்ணெயை வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ஆ ஆ.
ஏன்னா திரும்பி திரும்பி பொரிக்க வேணாம். திரும்பி திரும்ப பொரிச்சாதான் அது வந்து விஷமாக மாற தன்மை இருக்குது.
நிச்சயமாக நிச்சயமாக மேடம்.
அதனால்
நேயர்களே கவனிங்க, மேடம் சொல்கிறத கவனிங்க.
வேறு ஏதாவது சமையலுக்கு தாளிச்சு கொட்டை அப்படி பயன்படுத்திக்கலாம்.
ஓ ஆமாம்.
பாருங்கள், உங்கள்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது வாயிடுச்சு பாருங்க வடை.
ஆ ஆ, super madam, super super. நீங்கள் வந்து சுட்ட எண்ணெயிலேயே மறுபடியும் அதை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாங்க மேடம்.
இந்த பாருங்க. ஆமாம், மறுபடியும் வேறு எதுவும் பொரிக்காதீங்க.
அதனால் தயவுசெய்து அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
இந்த பாருங்க, வடை வந்துடுச்சு பாருங்க.
ஆமாம், ரொம்ப அருமையான வடையை வந்து இப்போ நேயர்களுக்காக அவங்க செய்முறை பேசல அருமையாக செஞ்சு நம்மளுக்கு வந்து நிச்சயமாக மேடம், உங்களை கிண்டல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை மேடம்.
இனிமேல் கிண்டல் பண்ண மாட்டீங்களா சார் நீங்கள்?
மிக சிறப்பாக நீங்கள் வந்து Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து அருமையான ஒரு மசால் வடையை செய்கிறது எப்படின்றத பற்றி நீங்கள் செய்முறை பேசல விளக்கி இருக்கிறீங்க, செஞ்சு காமிச்சிருக்கிறீங்க. Lights on budget kitchen YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம்.
அதாவது சார், நீங்கள் எல்லாம் எப்போதுமே கிட்டத்தட்ட பேசிடுவீங்க.
சொல்லுங்கள் மேடம். ஆ ஆ.
இப்போ உங்கள் மனசு ஃபுல்லாக வடை மேலே போயிடுச்சு, வார்த்தை உங்களுக்கு வர மாட்டேங்குது.
நிச்சயமாக மேடம், எனக்கு ஆமாம், அதனால் வேகமாக பேசுகிறேன், நீங்கள் முடிக்க விட மாட்டேங்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியை முடிச்சாதானே நீங்கள் கொடுக்குற வடையை அந்த 2 வடையை சாப்பிட முடியும்.
சரி, ஓகே, சரிங்க. இந்த பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சது.
ஆ, ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப நன்றி.
வாங்க சாப்பிட்லாம், வாங்க வச்சு தரேன், சாப்பிட்லாம் வாங்க.
நிச்சயமாக மேடம், ரொம்ப நன்றி. மறுபடியும் Lights ON YouTube channel நேயர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்லிக்கிறோம். Thank you madam, thank you so much madam. நன்றி மேடம், நன்றி நன்றி நன்றி.